நினைக்கிறேன் 2 நாட்களுக்கு முன்னர் ஒரு செய்தி வந்து மனைவியை வந்து கொலை செய்த அந்த சம்பவம் வந்து எங்களுடைய நாட்டில் வந்து சமூக வலைத்தளங்களை வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த சம்பவத்தை பற்றியும் அதில் சரிவொலியை பற்றியும் நாங்கள் அதில் கதைக்க வரையில்லை. என்னன்னு சொன்னால், எங்களுடைய சமூக வலைத்தளத்திலையும் சரி சமூகத்திலையும் சரி ஒரு விஷயம் நடந்தால் அதனுடைய உண்மைத்தன்மையை அதை அதுக்குள்ளே போய் அதை நாங்கள் ஆராயிற பழக்கம் இல்லை. மேலோட்டமாக வந்து நாங்கள் அதை நேரடியாக அதை எடுத்துக்கொண்டு அதில் கருத்து சொல்ல வலிக்கிறது எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பாடு. நான் இந்த செய்தியை பார்த்த உடனே எனக்குள்ள எழுந்த கேள்வியும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை பற்றி நான் அதில் கருத்து சொல்லலாம் இருக்கேன். என்னன்னு சொன்னா, எந்த ஒரு ஆணுக்கும் சரியா தன்னுடைய மனைவியை பற்றிய இப்படியான ஒரு சூழ்நிலை வந்தால் நிச்சயமா கோபம் வரும். அது நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. நாங்கள் வந்து அதில் கருத்து சொல்ல முடியாது. ஓ, இப்படி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அந்த அளவு கோபம் வரத்தான் செய்யும், கொலை செய்யற அளவு கோபம் வரத்தான் செய்யும். ஆனா அது வந்து உடனே நிகழ வேணும். இப்ப ஒரு வீடியோ வந்து காணொலியை பார்த்துருக்கிறார். அந்த காணொலியை பார்த்த உடனே அவருக்கு கோபம் வரணும். சரி, அந்த பார்த்த உடனே அந்த ஒரு சம்பவத்தை நிறைவேற்றி இருந்தா அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அது அவருடைய அந்த கோபத்தில் அவர் செய்திருக்கிறார். தன்னை என்ன சொல்றது, ஆற்றுப்படுத்த முடியாத, தன்னை ஒரு கட்டுப்பாட்டுகளை கொண்டு வர முடியாத ஒரு செயலை செஞ்சிருக்காருன்னு சொல்லி நாங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். எங்களுடைய சட்டத்திலையும் அது இடம் இருக்குது. ஒரு கொலையை செய்தால் அந்த கொலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பின்னணியை பார்ப்பார்கள். ஆத்திரத்துல அல்லது வேற மன உளைச்சல்ல வேற விதங்கள்ல செய்தால் அது வந்து படுகொலையா எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அதை வந்து ஒரு மனித உயிர் போக்களை எடுத்துக்கொண்டு அதுக்குரிய தண்டனை வந்து பாத்தீங்கன்னா சொல்லி ஒரு 10 வருஷத்துல இருந்து 20 வருஷத்துக்குள்ள கொடுப்பார்கள். ஆனால் இந்த சம்பவத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் திட்டமிட்டு இந்த படுகொலைய புரிஞ்சிருக்கிறார். சரியா, அந்த காணொலியை பார்த்த பிறகு அவர் இன்னொரு இடத்துக்கு சென்றிருக்கிறார், யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருக்கிறார். பிறகு திருப்பி வந்திருக்கிறார், வந்து அவரோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். இப்ப இதெல்லாம் வந்து கோபத்தால நடக்கிற விஷயம் இல்லை, திட்டமிட்டு இந்த விஷயத்தை செய்திருக்கிறார். இப்ப இதுல என்னன்னு சொன்னா, சரி நீங்க அப்படி ஒரு கொலை செய்தாலும் கூட அந்த கொலை செய்து கூட அவர் பேசாம இருக்கல. அவர் என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா, அந்த தலையை கொண்டு போய் காவல்துறையில் ஒப்படைக்கிறதுல இருந்து நீங்க என்ன விளங்கி கொண்டீங்கன்னு சொன்னா, இந்த சமூகத்துக்கு தன்னை ஒரு கதாநாயகனாகவும் தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாகவும் காட்ட வழிகிட்டு இருக்கார். நிறைய பேருடைய தூண்டுதலா இருக்கலாம், தன்னுடைய நட்புகளுக்கு தன்னுடைய சமூகத்துக்கு தான் பெரிய ஒரு இதா என்ன சொல்றது காட்டியிருக்கலாம். அது ஒரு பக்கம் வந்து இது இவ பிள்ளை செய்ததுன்னு சொல்லி நாங்கள் கருதினா மட்டும். இன்னொரு பக்கத்துல பார்க்க போனா, இந்த காணொலி அனுப்பினது சம்பந்தப்பட்ட தொடர்பட்ட ஒரு நபர்ன்னு சொல்லி யார் சொல்லியிருக்கிறார். உண்மையாவே வந்து அப்படி ஒரு தொடர்புல இருந்தா அந்த நபர் ஏன் எதற்காக வந்து இவருக்கு அந்த காணொலியை அனுப்ப வேண்டும் என்ற அந்த கேள்வியை வந்து யாரும் இதுல கேட்டு பார்க்கல, அதை பற்றி யாரும் யோசிக்கல. எடுத்த எடுப்பிலேயே வந்து எல்லோரும் அந்த பெண்ணை வந்து குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணோட தொடர்பட்ட அந்த நபர் எதற்காக அந்த காணொலி முதல்ல ஏன் அந்த காணொலியை எடுக்க வேண்டும்? சரி, நாங்கள் அப்புறம் இதை பற்றி நாங்கள் ஆராய்த்தோம். ஏன் அவங்க என்ன கணவன் இருக்கும்போது இன்னொரு ஆணை தேடினார் கதையெல்லாம் அவங்களுக்கு அது பிறகு பார்ப்போம். முதல்ல இந்த நபர் எதற்காக இந்த காணொலியை முதல் எடுக்க வேண்டும், அந்த எடுத்த காணொலியை வந்து அவருக்கு அனுப்புவோம். முதல்ல அந்த காணொலி உண்மையாண்டது கூட எங்களுக்கு தெரியாது. சரியா? இவர் சொல்லியிருக்கிறார், ஒரு வாக்குமூலத்துல சொல்லிக்கிறார், தன்னுடைய மனைவி ஒப்புக்கொண்டான்னு சொல்லி. யாருக்கு தெரியும்? ஏன்னா அந்த பெண் இல்லை, நாங்கள் எங்களுக்கு தெரியாது. அது இவருடைய இப்படியான ஒரு முட்டாளுடைய இப்படியான ஒரு பொய்யான ஆளுடைய கதையை வந்து நாங்கள் நம்ப முடியாது. அது எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்வது அந்த பெண் ஒத்துக்கொண்டாருன்னு சொல்லி? அதுவும் எங்களுக்கு தெரியாது. அப்ப இந்த காணொலி வந்து சித்தரிக்கப்பட்டதா கூட இருக்கலாம். சரியா? ஒருவேளை உண்மையாக இருந்தா கூட அந்த காணொலியை வந்து சம்பந்தப்பட்ட நபர் ஏன் அனுப்பினார் கேள்வி யாரும் கேட்கல. சரியா? இது இருக்கட்டும். இந்த என்னுடைய பார்வையில இந்த பெண் வந்து செய்தது தவறு. என்னன்னு சொன்னா அந்த அந்த ஆணுடன் சேர்ந்து வாழ்றதுக்கு தனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி தெரிஞ்சிருந்தா அந்த பெண் விலகி சென்று பிறகு ஒரு தன்னுடைய பெற்றோர் மூலமாவோ இல்லை வேறு தன்னுடைய விருப்பத்துல அந்த திருமணத்தை செஞ்சிருக்கலாம். ஆனா ஒரே நேரத்துல இருந்து அந்த கணவனுக்கு துரோகம் செய்ததை தவிர அந்த பெண் வேறு பிழை செய்யல. அடுத்தது அந்த பெண்ணினுடைய அந்த பிழைக்கு வந்து, அதாவது தனக்கு வந்து ஒரு துரோகம் செய்துட்டான்னு சொல்லி இவர் அந்த பெண்ணினுடைய உயிரை போக்குறது என்பது வந்து என்ன சொல்றது, இது வந்து ஒரு மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டது என்று சொல்றதை விட எங்களுடைய எந்த சட்டத்திலையும் வந்து இப்படியான ஒரு சாதாரணமாக எந்த பெரிய ஒரு குற்றத்துக்கும் கொலை என்பது தீர்ப்பல்ல. சமூகத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சமூக வலைத்தளங்கள்ல அந்த பதிவுகளுக்கு கீழே பாத்தீங்கன்னா 100க்கு 95 வீதமான ஆட்கள் வந்து இந்த கொலையை ஆதரிச்சு பதிவு கருத்து போட்டு கொண்டிருக்காரு. எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறான்னு பார்த்துக்கொள்ளும். அப்ப இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு குற்றத்தை வந்து அவர்கள் வந்து ஆதரிக்கின்றார்கள். அதுக்கு வந்து ஒரு பதிவை போட்டு அவரை வந்து ஒரு கதாநாயகனாக மாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நான் பார்த்தேன் நேற்று கிட்டத்தட்ட எங்களோட தேசிய புரட்சி பாடலை வந்து அவருக்கு போட்டு தமிழன்டான்னு சொல்லி போட்டிருக்கோம். மிகவும் கீழ்த்தரமான ஒரு செயல்.
நாங்கள் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. உண்மையா அது நடந்திருந்தாலும் கூட சட்டத்தை வந்து யாரும் கையில் எடுக்க முடியாது. அப்படி எல்லாரும் கையில் எடுத்தா இங்க யாருமே உயிரோடு இருக்க போவது கிடையாது. சரியா? மற்றது எங்களுடைய சட்டம் இல்லை, உலகத்துல எந்த சட்டத்திலையும் வந்து அவரோட வேற முஸ்லீம் சட்டங்கள் இருக்கலாம், எனக்கு அது தெரியல. ஆனா பொதுவாக வந்து சட்டத்துல வந்து இந்த மாதிரி சம்பவம் இதை வந்து நாங்கள் சட்டத்துல சோரம் போறோம்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து இதை வந்து ஒரு குற்றமா வந்து இங்க அங்கீகரிக்கப்படவில்லை. உண்மையா வந்து இந்த சோரம் போதுன்றதுக்கு வந்து தண்டனை வந்து விவாகரத்து மட்டும்தான். அதாவது வந்து இப்ப இந்த கணவன் வந்து தனக்கு இந்த பெண் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்துட்டாருன்னு சொல்லி சட்டத்தை நாடி இருந்தால் அவருக்கு அந்த பெண்ணிடம் வந்து விவாகரத்தை கொடுத்திருப்பார்கள். அடுத்தது இந்த சம்பவத்துக்கு காரணமான அந்த நபர் தான் குற்றவாளிங்க. அவர் வந்து முழு இழப்பீடும் வந்து இந்த நபருக்கு கொடுத்திருப்பார்கள். மனைவியால எந்த விதமான ஒரு இழப்பீடெல்லாம் இவர் பெற இயலாது. இவர் அந்த அந்த திருமண வாழ்க்கையிலிருந்து விலகுவதற்கான வழியை வந்து சட்டம் கொடுக்கும். ஏன்னு சொன்னா இது தனி நபர் விருப்பு. ஒரு திருமணம் என்பது வந்து நீங்க அன்போட சந்தோஷமா இருக்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு ஒப்பந்தம். இது தவிர உங்களுக்கு அடிமை சாசனமோ அல்லது உங்களுக்கு சொந்தமாக வந்து அந்த பெண்ணை கொடுக்க இல்லை. அதனால அந்த பெண் என்ன குற்றம் இழைத்தாலும், ஒருவேளை உங்களையே கொலை செய்யறதுக்கு வந்து கொலை முயற்சி செய்தாலும் நீங்க அந்த பெண்ணை கொலை செய்யறதுக்கு உங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. அதை நீங்க சட்டத்தின் முன்னால நிறுத்த வேண்டுமே தவிர நீங்க கையெடுக்க முடியாது. ஆனா நான் அந்த என்ன சொல்றது, ஒரு அவருடைய அந்த கோபத்துல வந்து அதை செய்திருந்தா அதை நாங்க ஏற்றுக்கொள்ளலாம். ஆனா இது கோபத்துல செய்ததில்லை. கோபத்துல செய்திருந்தா கழுத்தை வெட்டிட்டு அவர் பிறகு வருந்திருப்பார். ஆனா அவர் என்ன செஞ்சிருக்கிறார், திட்டமிட்டு அந்த பெண்ணுக்கு 2 தினங்கள் 3 தினங்களாக திட்டமிட்டு செய்த படுகொலை. இதுக்கு இனி என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, இது படுகொலை என்பதால இவருக்கு மரண தண்டனை தவிர வேற தண்டனை இல்லை. என்னன்னு சொன்னா மனித உயிர் போக்குறண்டா 10-ல இருந்து 20 வருஷத்துக்கு கிடைக்கும். ஆனா இவர் தான் செய்து போட்டு அதை கொண்டு போய் தான் பெரிய ஒரு பெரிய வீர தீர செயல் செய்த மாதிரி அதை கொண்டு போய் கொடுத்துருக்காரு. யாராவது சொல்லியிருப்பாங்க, நீ சரணடைஞ்சா உனக்கு குறைய தானே யாராவது சொல்லியிருப்பாங்க, யாராவது உசுப்பேற்றிருப்பாங்க, அதை செய்திருக்கிறார். இது வந்து படுகொலை, மரண தண்டனை தான் இதுக்குரிய தண்டனை. அப்ப மரண தண்டனை இலங்கையில நிறைவேற்றப்படாது. இப்படியே அது ஒரு 5-6 வருஷம் இழுபட்டு கடைசி காலம் முழுக்க சிறையில இருந்து தன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கினதான் இந்த முட்டாளனுடைய அறிவு. இப்ப அந்த பெண்ணை சேர்ந்து விட்டார். அந்த பெண் இலகுவாக இந்த உலகத்தை விட்டு நீங்கி சென்றுட்டார். அவருக்கு எதுவும் தெரிய போவது கிடையாது. ஆனா உண்மையாவே அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த பெண்ணை விட்டு விலகி இருந்திருந்தா அந்த பெண் வந்து என்ன செய்திருப்பார், கடைசியா கணவனும் இல்லாம அந்த நபரும் வந்து அவரை ஏற்றுக்க மாட்டார். அப்படியே சமூகத்தால் பழிக்கப்பட்டு நொந்து நூலாகி தன்னைத்தானே அழைச்சிருப்பார். அதை விட்டுட்டு இவர் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து இன்றைக்கு சிறையில் இருக்க போறேன். இதை வந்து யாரும் ஊக்குவிக்காதீர்கள். நீங்களும் எப்படியான வேலைகள், அதாவது இப்படியான சட்டத்தை வந்து கையில் எடுக்கிற வேலைகளை யாரும் செய்யாதீர்கள். நன்றி.